எல்லாமே கிடைச்சிருக்கும், எல்லாமே அருகில தான் இருக்கும். ஆனால் அனுபவிக்கவே முடியாத சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் குரு. ஆனால் இப்போ அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்தே இரண்டாம் பாவத்துக்கு மாறிட்டாருங்க. எந்த இடத்துலலாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த இடத்துலலாம் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பற பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சியினால என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா இதுவரை ஜென்மஸ்தானத்தில் தான் குரு இருந்தாருங்க. இப்போது ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரிஷபராசிக்கு இதுவரை இருந்தது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் கிடைச்சிது ஆனால் வாய்க்கு பத்தலைன்னு சொல்லுவாங்க, அல்லது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான சூழ்நிலை தான் ரிஷபராசிக்கு. எல்லாமே இருக்கும், எல்லாமே கிடைச்சிருக்கும், எல்லாமே அருகில தான் இருக்கும். ஆனால் அனுபவிக்கவே முடியாத சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் குரு. ஒரு ஆசிரியர் மாணவனை ரொம்ப கார்னர் பண்ணிட்டார், இவனை கட்டம் கட்டிட்டார், இவனை நீ முடிச்சிடணுண்டா அப்படின்னு போட்டு திட்டிக்கிட்டே இருக்கார். அந்த திட்டிக்கிட்டே இருக்கிற சமயம் திடீர்னு அந்த ஆசிரியருடைய திடீர்னு ஒரு பியூன் வந்து ஆசிரியர் உங்களை வந்து ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாரு அப்படின்னா, அந்த அதுவரை திட்டிக்கிட்டு இருந்த ஆசிரியர் உடனே அந்த ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாருன்னா எப்படி அந்த ஹெட்மாஸ்டரை பார்க்க போயிடுவாரோ, அப்போ அந்த மாணவனுக்கு எப்படி ஒரு ரிலீஃபாக இருக்கும். பா, இந்த வாத்தியார் போயிட்டாரா நம்மளை விட்டு, நம்மளையே கார்னர் பண்ணி திட்டிகிட்டு இருந்தால் நல்லதுடா நமக்கு அப்படின்னு எப்படி ஒரு சந்தோஷம், ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்குமோ அதே மாதிரி தான் இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு உருவாகுது. ஏன்னா இதுவரை குரு பகவான் உங்களை கார்னர் பண்ணி அடிச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்தே இரண்டாம் பாவத்துக்கு மாறிட்டாருங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பலவிதமான விஷயத்திலேயும் உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இதுவரை எங்கெல்லாம் உங்களுடைய விஷயம் விலை போகாமல் இருக்கு, அல்லது உங்களுடைய திறமைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க, அல்லது எந்த இடத்துலலாம் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தை உணராமல் இருக்காங்க, அது எல்லா இடத்திலேயும் அப்படியே தலைகீழாக மாறும். எந்த இடத்துலலாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த இடத்துலலாம் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்.
உயரிய விருது கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால் இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு குரு மாறுறாருங்க. இன்னும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதி அவர் மாறுறாருங்க. அவர் வந்து மத்தியானம் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு மாறுறாரு. இது வாக்கிய முறைப்படியான பெயர்ச்சி. அதே மாதிரி எது வரை இதில் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மத்தியானம் பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் அதே ரெண்டாம் பாவத்தில் இருந்து தான் ரிஷபராசிக்கு அவர் அனுகிரகம் செய்ய போகிறாரு. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகளை தரப்போகிறாருங்க. முக்கியமாக குரு பகவானை பார்த்தீங்கன்னா இருக்கின்ற இடத்திரை விட பார்க்கின்ற இடத்திற்கு தான் அதிக நன்மைகளை தருவார். அதனால் இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு வந்திருக்காரு, இது ஒரு பக்கம். அதே போல் ஜென்ம குரு விலகி இருக்காரு, அதுதான் முதல் நல்ல விஷயம். நீங்கள் பற பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். நன்மை கிடைக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா கஷ்டம் விலகினாலே அது நன்மை தான். அதனால் கஷ்டம் விலகுவது மட்டும் அல்லாமல் நன்மைகளும் கிடைக்க போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால் இது ரொம்ப நல்ல பலன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்னும் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு விஷயத்த, அவருடைய பார்வையினால் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க நம்ம. அவருடைய பார்வை அப்படிங்கிறது முதல்ல அவருக்கு சம சப்தம பார்வை, அதற்கு ஒன் எயிட்டி டிகிரி அப்படின்னு பேர். அது வந்து ஏழாம் பாவத்தை பார்ப்பார். எல்லா கிரகமும் ஏழாம் பாவத்தை பார்க்கும். ஆனால் குரு பகவானுக்கு ஒரு விசேஷ பார்வை ரெண்டு இருக்குது. ஒன்று ஐந்தாம் பார்வை, இன்னொன்று ஒன்பதாம் பார்வை. அந்த வகையில் ரிஷப ராசியோட உங்களோட ஆறாம் பாவத்தை குரு தன்னோட அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாருங்க. இப்போது இந்த ஆறாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாங்க, அதில் என்னென்ன விதமான கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டத்தை எல்லாம் குரு பார்வை நன்மையாக மாற்றிடும். இதுதான் அடிப்படையான விஷயம். அப்போ ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடினமான வேலை இருக்குது, கடன் இருக்குது, இது எல்லாமே ஆறாம் பாவத்தில் உள்ளது. அப்போது என்ன செய்யும்னா உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, அல்லது நேரங்கட்ட நேரத்தில் நான் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு கஷ்டம் இருக்குது. இல்லைன்னா இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடியது கடன் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடனை நிவர்த்தி செய்ய முடியல, மாதம் பிறந்தால் நான் வந்து கடன் கட்டுவதற்கே எனக்கு சரியாக இருக்குது, எப்போ தான் இந்த கடனெல்லாம் கட்டி முடித்து நான் வந்து என்னுடைய எதிர்காலத்துக்கு கையிருப்பாக சே சேமிக்க முடியும்னு இயங்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கடன் நிவர்த்தி அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை இந்த குரு பகவானினுடைய பார்வை உருவாக்குதுங்க. அதனால் இந்த சமயத்தில் நீங்கள் நிறைய கடன் அடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குறாரு. அதனால் தேவையற்ற செலவுகளை குறைச்சி நல்லபடியாக கடனை அடைச்ச முடியுங்க ரிஷபராசிக்காரங்க. இது வந்து உங்களோட ஆறாம் பாவத்தை குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால இன்னொரு சிறப்பு வந்து உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறத வந்து குரு பார்த்திங்கன்னா அவருடைய சமசப்தத்தினால பார்க்குறாரு. இது என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய மன கஷ்டம், வெகு நாளாக இருக்கக்கூடிய ஏக்க நிலை, இது இன்னும் நடக்கவே இல்லையே, நமக்கு அந்த விஷயம் நடக்கலையே, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, நமக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையே, நம்ம பையன் சரியாக படிக்கலையே, நம்ம பையனுக்கு வேலை கிடைக்கலையே, நமக்கு ஒரு நல்ல வேலை மாறலையே, நமக்கு ஒரு பிஸ்னஸ் சரியாக ஓட மாட்டேங்குதே, எப்படியெல்லாம் உங்களுக்கு என்ன விதமான கவலை இருக்கோ அந்த கவலை எல்லாத்தையும் குரு பகவான் இப்போ மாற்றிடுவார். அவரோட ஏழாம் பார்வையினால் உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால இது எல்லாத்தையும் மாற்றிடுவாருங்க. அப்புறம் உங்களோட பத்தாம் பாவத்தை குரு தன்னோட ஒன்பதாம் பாவமாக பார்க்குறாரு. அதனால் உங்களோட முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததுன்னா அந்த முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் நல்ல வாய்ப்பை உருவாக்குறாருங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப நன்மை கவனமாக இருக்கணுங்கிறத நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். புதிய வகையான பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்பட உள்ளது. தன வரவுகள் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடுகள் பரிபூர்ணமாக நல்ல சித்தியை உங்களுக்கு உருவாக்கும். அதே மாதிரி புதிய வகையான தொழில் முறை உறவுகளும் ஏற்படும். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அதிகப்படியான செலவுகளை குறைப்பது மிக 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 அவசியம். செலவை கட்டுக்குள்ளே கொ வச்சுங்க, அப்போது ரொம்ப நல்லதாக நடக்கும். இப்போ குரு பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். ஒரு வருடத்திற்கு இது ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதனால் நிறைய பணம் வருது அல்லது வந்து உங்களுடைய பொருளாதாரம் ஏறக்கூடிய காலமாக இது வருது. அதனால் செலவை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது உங்களுடைய அடுத்தடுத்த வருடம், அடுத்தடுத்த எதிர்காலத்துக்கு ஒரு முக்கிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான காலமாக இந்த காலம் இருக்குது. இதை நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதனால் இந்த வருடத்தில் இப்போ செலவுகளை குறைப்பதற்கு நீங்கள் முக்கியமாக என்ன செய்யுங்க. என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டே வாங்க. இது உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை பரிபூர்ணமாக குறைக்கும். நல்ல செலவுகள், உங்களுக்கு எந்த செலவு முக்கியமாக தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவானை வழிபாடு செய்கிறதுனால ஏற்படும். சிவாய நமக.